Hello guys, welcome to Kairali Ulakkam. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா ஒன்று ரெண்டு டிப்ஸை சொல்கிறேன். முதல்ல நம்ம ஃபோன் அடிஷனாக இருந்ததுன்னா அதை வந்து மாற்றணும். ஓவராக நம்ம ஃபோனை பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு செடியை வச்சோம்னா, ஒரு பூச்செடி வாங்கினோம் அப்படின்னா, வாங்கினதுலேருந்து அதை நம்ம நம்மளோட பாட்டில் நம்ம ரீபாட் பண்ணி அதை அதுக்கு வந்து அதை நட்டி வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்டு சன்லைட் வேணும்னா சன்லைட் கொடுத்து அதில் இருக்கிற களையை பறித்து எல்லாம் வேலை இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம இன்ட்ரடியூஸ் ஆகிற ஒரு ஒரு நபரையும் பூ பூக்கிற ஒரு செடி மாதிரி கால்குலேட் பண்ணிக்கணும். உண்மையான அன்பு கொடுக்கணும், அவங்களும் நம்மள்ட்ட உண்மையாக இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தா, அவங்களும் நம்மளும் ரெண்டு பேருமே அந்த சைடும் இந்த சைடும் உள்ளவங்க சீக்ரெட் கீப் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கும். நம்ம வந்து பெரிய இன்டர்நேஷ்னல் காரியங்கள் ஷேர் பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து நம்மளுடைய பேர்டன்ஸும் நம்மளுடைய கவலையும் ஒன்றும் இல்லாத சின்ன சின்ன கவலைகளை வந்து ஷேர் பண்ணுற ஒரு ஆளாக இருப்போம். அது வந்து அதையுமே கீப் பண்ணுறதான ஒரு உண்மையான நண்பனாக இருக்க முடியும். உயிர் காப்பான் தோழன் அதானே சொல்கிறாங்க. நம்மளுடைய ஃப்ரெண்ட் எப்படி இருக்கணும்னா, மென்டலி, ஃபிசிக்கலி, ஸ்பிரிச்சுவலி, ஃபினான்ஷியலி எப்படி வேணாலும் நம்மளை சப்போர்ட் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கணும். ஹெல்ப் பண்ணுற டெண்டன்சி இருக்கிற ஆளாக இருக்கணும். அதே மாதிரி ப்ரொமோட் பண்ணுற ஆளாகவும் இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு ஆள் தான் ரொம்ப நீடித்த நண்பனாக நல்ல ஃப்ரெண்டாக இருக்க முடியும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு ஈகோ இருக்கக்கூடாது. நீ பெருசு நான் பெருசு, நீ சொல்கிறத கேட்க முடியாது, நான் சொல்கிறத கேட்க முடியாது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நாள் போகாது. ஏன்னா ரெண்டு பேரோட மைண்டும் ஒரே மாதிரி இருந்தால் தானே அது ஈக்குவலாக போக முடியும். அது காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் போக முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான். பேசிக் வந்து லவ் மட்டும்தான், அன்பு மட்டும்தான். அது அதனால மட்டும்தான் அந்த அன்பு, அன்பான அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு கொண்டு போக முடியும். இல்லாட்டி அதில் வந்து டாக்ஸிக்ஸ் இருந்ததுன்னா நம்மளால் கொண்டு போக முடியாது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீடித்து கொண்டு போக முடியாது. குற்றம் கண்டுபிடிச்சிட்டு அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான்னு குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நிலைக்காது. ஏறி மிதிச்சிட்டே இருப்பான், இன்னொருத்தன் அடிபணிந்து போவான் அப்படின்னா அது நடக்காது. அது உலக இயல்பு இல்லை, அது மனுஷனோட இயல்பும் இல்லை. அப்படியே ஒருத்தன் பொறுமையாக இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு என்னமோ கடவுள் ஒரு புதிய சுபாவம் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அவனை வந்து என்னன்னு சொல்றது அப்படின்னா மேக்னானிமஸ்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வார்த்தைகள் இல்லை. ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்கிட்டு ஹாப்பியாக எங்கேயாவது போயிட்டு வரலாம். அதெல்லாம் ஒரு நல்ல மெத்தடு, ஒரு நல்ல டிப்பு. ரெண்டு பேருக்குமே ஒரே மைண்டாக இருக்கணும். ரெண்டு பேருக்கும் அங்கோட்டும் இங்கோட்டும் ஹெல்பிங் டெண்டன்சி ரெண்டு பேருக்கும் இருக்கணும். அதுதான் ஒரு உண்மையான அன்பு. இது எல்லாத்த விட இந்த அபிக்குட்டி பாருங்க, ஒரு பூனையோட கண்ணையும் மூக்கையும் வாயவும் தொடச்சு விட்றா, தான் துணியில தொடச்சு விட்றா. எவ்வளோ அன்பா இருக்கிற பாருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு. இப்படி தான் இருக்கணும் நம்மளும். நன்றி, வணக்கம்.